ஃப்ரெண்ட்ஸ், நாம் மிக சுவையான பைனாப்பிள் ஜாம் செய்வதற்கு பைனாப்பிளை நறுக்கி எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், அனைத்து பக்கமும் இப்படி தோல் நீக்கி நன்றாக நறுக்கி எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் பைனாப்பிளை இப்படி பொடியாக நறுக்கிய பின் மிக்சி ஜாரில் சேர்த்து ஃபைன் பேஸ்டாக அரைத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு ஃபைன் பேஸ்டாக அரைத்து எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் பைனாப்பிள் எடுக்கும் அதே அளவு ஜீனி எடுத்து விடலாம். நாம் பைனாப்பிள் அடித்து எடுத்த அதே அளவு ஜீனி எடுத்து நாம் ஜாம் செய்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் அடித்து வைத்திருக்கும் பைனாப்பிளை இப்படி ஒரு கடாயில் சேர்த்து கொதி வரவும் ஜீனியை சேர்த்து விடலாம். இப்படி நன்றாக கொதித்து வரவும் நாம் ஜீனியை சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் ஜீனி சேர்த்து நன்றாக கொதித்து வரவும் மீடியம் ஃப்ளேமில் வைத்து கிளறிக்கொண்டே இருக்க வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், பைனாப்பிள் நன்றாக கெட்டிப்பட்டு வருவதற்கு குறைந்தது முப்பது நிமிடம் நமக்கு ஆகிவிடும். நாம் பாத்திரத்தில் ஒட்டாமல் இருப்பதற்கு கிளறிக்கொண்டே இருக்க வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், பதினைந்து நிமிடத்தில் பைனாப்பிள் ஜாம் இந்த அளவு கெட்டிப்பட்டு வந்துவிடும். நாம் கிளறிக்கொண்டே இருக்க வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், பைனாப்பிள் ஜாம் இந்த அளவு வற்றி வரவும் நாம் அரை மூடி எலுமிச்சை சாறு சேர்த்து விடலாம். நாம் எலுமிச்சை சாறு சேர்ப்பதால் பைனாப்பிள் ஜாம் மிக சுவையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் எலுமிச்சை சாறு சேர்த்து நன்றாக கிளற வேண்டும். இன்னும் ஒரு பத்து நிமிடத்தில் நமக்கு ஜாம் அருமையாக ரெடியாகிவிடும். ஃப்ரெண்ட்ஸ், பைனாப்பிள் ஜாம் நன்றாக சுருண்டு வந்துவிட்டது. நாம் ஒரு ஸ்பூனில் ஜாமை எடுத்து நடுவே கோடு போட்டு பார்த்தோம் என்றால் இரண்டு பக்கமும் வடியாமல் இருந்தால் நமக்கு சரியான பதமாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் ஒரு பைனாப்பிள் வைத்து செய்வதால் நாம் ப்ரிசர்வேட்டிவ் எதுவும் சேர்க்க தேவையில்லை. நாம் அதிக அளவு சேர்த்தால்தான் ஜாம் ஸ்டோர் செய்வதற்கு ப்ரிசர்வேட்டிவ் தேவை. ஜீனியே நமக்கு சரியாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், பைனாப்பிள் ஜாம் மிக சரியான பதமாக வந்தாகிவிட்டது. நாம் அடுப்பை ஸ்விட்ச் ஆஃப் செய்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஜாம் நன்றாக ஆறவும் நாம் ஒரு கிளாஸ் கண்டெய்னரில் ஸ்டோர் செய்து வைத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஜாம் நன்றாக ஆறவும் நாம் இப்படி ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் செய்து வைத்தோம் என்றால் ஒரு மாதம் வரை ஜாம் மிக அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், மிக சுவையான பைனாப்பிள் ஜாம் ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், நம் குழந்தைகளுக்கு ஈவினிங் டைம் இப்படி பிரெட்டில் தடவி கொடுத்தால் மிக ஹெல்த்தியாக இருக்கும். நாம் வீட்டிலே செய்வதால் மிக ஆரோக்கியமாக இருப்பதுடன் மிக சுவையாகவும் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மிக சுவையான பைனாப்பிள் ஜாமை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.